இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் அந்த குழந்தை ஒரு சாப்பாடுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. நாமளும் இந்த மாதிரி சின்ன குழந்தைகளை நம்மளும் நிறையா ரோட்டோரமாக பார்த்துருப்போம். ஆனால் அவங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணியிருக்குமான்னு கேட்டால் அது சந்தேகம்தான். நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி குழந்தைகளை நம்ம பார்த்தா அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். அதுவும் காசாக இல்லாமல் ஏதாவது சாப்பாடாக வாங்கி தந்தால் சந்தோஷம்தான்.
சாரிடா.
நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்களா? இந்த வீடியோவில் சேனல் இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணி வச்சுருப்பேன். நம்ம எவ்வளவோ சேனலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சப்போர்ட்டு தரோம். ஆனால் நம்ம தர வேண்டியது இந்த மாதிரி சேனல்ஸ் தான் நம்ம நிறையா சப்போர்ட் நம்ம தரணும். நீங்கள் கண்டிப்பாக அந்த சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய சப்போர்ட்டு தாங்க.
சாரிடா.